ஃப்ரெண்ட்ஸ், அரிசி ரொட்டி நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்துச்சுங்க. அதுக்காக நான் இடியாப்ப மாவு மூணு கப் எடுத்து கடாயில் சேர்த்து லைட்டாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணின்னு சொல்லி அளவு எடுத்து ஒரு கடாயில் அதை சேர்த்து உப்பு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் இந்த மாவை அதில் சேர்த்து நல்லா கலக்க ஆரம்பிக்கணுங்க. கலக்கும் போது நல்லா கெட்டியாக வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து நல்லா கெட்டியானதுக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் மாவு எடுத்து நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சு ஆயில் அப்ளை பண்ணி தேய்ச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா சாஃப்டாக நல்லா நைஸாக தேய்க்க வருங்க. மாவு டஸ்ட் பண்ணி தேய்ச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நைஸாக வராது. தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு மூடி எடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு தோசைக்கல்லை காய வச்சு இதை அதில் சேர்த்து நல்லா திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்டுக்கால் பாயா, வெஜிடபிள் குருமா இல்லை நான்வெஜ் குருமா இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்குங்க.